வணக்கங்க. வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்மளும் இதை பற்றி பேசியிருப்போம், காதால் கேட்டும் இருப்போம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கி இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தராயிருப்பாங்க. பேசிப்பாங்க, பாருங்க காசு இல்லாமல் இருந்தால் இப்போ பார்த்திங்கன்னா காரில் போகிறான் வர்றான்னு சொல்லிட்டு. இது நம்மளை சுற்றியும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? எப்படிங்க அவங்களுக்கு மட்டும் நடந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிப்போம். நிறைய பேர் வேறு விதமாக பேசிக்குவாங்க, எப்படி உனக்கு காசு வந்துச்சோ அப்படியெல்லாம் வேறு விதமாக பேசிப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் எல்லாருக்கும் வாய்ப்புகளை தந்திருப்பார். வாய்ப்புகளை தவற விட்டவங்க இப்படி பேசிட்டு தான் இருக்கணும். அவர்கள் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள். அவங்க அவங்க மேலே நம்பிக்கை வச்சு அவர்களுக்கு வந்த வாய்ப்பை தவற விடாது பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள். அவர்கள் அதற்காக நிறைய இழந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. நாம் என்ன பேசுவோம், எப்படியோ காசு வந்துருச்சுன்னு. எப்படியோ எல்லாம் வராதுங்க. வாய்ப்புகள் வரதை பயன்படுத்திக்கணும். ரெண்டாவது, கடின உழைப்புக்கு தயாராகணும். வீடு, மனைவி, மக்கள் அப்படிங்கிறத அவங்க பொருட்படுத்தாமல் உழைச்சிருப்பாங்க. ரொம் மனைவி கூட நேரத்தை கூட செலவழிக்க முடியாமல் இருந்திருப்பாங்க. குழந்தைங்க கூட பேச முடியாமல் கூட இருந்திருப்பாங்க. அதையெல்லாம் மீறி இப்போ அவங்க ஜெயிச்சு நிற்கிறாங்க. ஆனால் நம்ம இன்னும் பேசிகிட்டே தான் இருக்கிறோம். அப்படி பேசுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வாய்ப்புகளை தவற விட்டவங்களும் அவர்கள் கூடயே இருக்கிறவங்களுமா தான் இருக்கும். சிவாய நம.